Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான க்ரீமியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சும்மா பெருசு பெருசாக கொஞ்சம் ரஃபாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு தக்காளி வந்து சும்மா ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்க்கும் போது டே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு துண்டு பட்டை வந்து சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம க்ரீமியாக அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்துருக்கும். அப்போ கிரேவி நல்லா ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக க்ரீமியாக வந்துருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நான் வந்து ஒரு குக்கர் வந்து வச்சுருக்கிறேன். அந்த குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். சீரகமும் பெருஞ்சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம அந்த மாதிரி எண்ணெயில் வந்து டேரெக்டாக அந்த மசாலா வந்து சேர்த்து வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இந்த பேஸ்ட்டை வந்து இது கூடவே சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை அடி பிடிச்சிரும். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ திக்காக எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நல்லா வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே இருந்திருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு பிரிஞ்சு இன்னும் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க.
உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். வதக்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். எந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால ஃப்ளேவர் நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்துருக்கும். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லியில் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஃபைனலாக வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. சாட் மசாலா சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே வந்து நான்வெஜ் மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பராக வந்துருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்ஸி ஜார் அரைச்சிட்டு அந்த தண்ணியும் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கிரேவி மாதிரி சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும். இல்லை கொஞ்சம் லிக்யூடியாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்குறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்போதுமே செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்கு. இப்போ நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். ரெண்டு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப வந்து மசிஞ்சு கல குழஞ்சிரும். ரெண்டு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் நல்லா தானாக ரெடியூஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்துருக்கு, நல்லா வாசமாக வந்துருக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வந்துருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வந்து வெந்துட்டு இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நான்வெஜ் ஸ்மெல்லில் நல்ல நான்வெஜ் டேஸ்ட்டில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.